வணக்கம். இது jaffna tamil டிவியின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் இரண்டு வர்த்தகர்கள் கைது. கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வரிப்பணத்தை செலுத்தாமல் செல்ல முற்பட்ட இரண்டு வர்த்தகர்களை குற்றப்புலனாய்வு பிரிவினர் கைது செய்துள்ளனர். மடிக்கணினிகள், கையடக்க தொலைபேசிகள், மதுபானங்களுக்கான வரியை செலுத்தாமல் செல்ல முயற்சித்த இரண்டு வர்த்தகர்களை இவ்வாறு கைது செய்யப்பட்டனர். கைதானவர்களில் ஒருவர் யாலகல பகுதியினைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு வயதான வர்த்தகரும் மற்றையவர் நீர்கொழும்பைச் சேர்ந்த நாற்பத்தி ஒரு வயதான வர்த்தகர் என்று அறிய முடிகின்றது. குறித்த இருவரும் துபாயிலிருந்து பதினைந்து மில்லியன் பெறுமதியான பொருட்களை கொண்டு வந்ததாகவும் அவர்கள் இருபது மடிக்கணினிகள், பதினைந்து புதிய மடிக்கணினிகள், பதினைந்து ஐபோன்கள் மற்றும் இருபத்தி ஒரு மதுபான போத்தல்கள் கொண்டு வந்துள்ளனர். இந்த நிலையில் அவர்கள் பயன்படுத்திய இருபது மடிக்கணினிகளும் மட்டுமே வரி செலுத்தியதாக சிஐடி விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இதையடுத்து பிரதான சந்தேக நபர்கள் இருவரும் நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் எதிர்வரும் பதினான்காம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர். இந்த மோசடியில் சுங்க அதிகாரிகள் யாரேனும் ஈடுபட்டார்களா என்பதை விசாரிக்க நீதிமன்றத்தில் அறிக்கை அளிக்குமாறும் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு நீதிமன்றம் உத்தரவு வழங்கியிருக்கிறார். இலங்கையின் போர்க்குற்றங்கள் நேரடி சாட்சியங்களை அளிக்கும் இங்கிலாந்து போலீசார். இலங்கையில் இரண்டாயிரம் ஆண்டுகளின் முற்பகுதியில் உள்நாட்டுப் போருடன் தொடர்புடைய போர்க்குற்றங்கள் பற்றிய குற்றச்சாட்டுகளை விசாரிக்க இங்கிலாந்தின் பயங்கரவாத எதிர்ப்பு பிரிவினர் தங்கள் விசாரணைகள் உதவக்கூடிய தகவல்களை கொண்டவர்கள் போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறு வேண்டுகோள் விடுக்கப்படுகிறது. நடைபெற்று வரும் பயங்கரவாத எதிர்ப்பு விசாரணையின் ஒரு பகுதியாக இங்கிலாந்தை தளமாக கொண்ட இரண்டாவது நபர் கைது செய்யப்பட்டதை அடுத்து இந்த கோரிக்கை விடுக்கப்படுகிறது. தமது விசாரணையின் ஒரு பகுதியாக இரண்டு பேரை கைது செய்திருப்பதுடன் குறிப்பிட்ட அவர்கள் மிக கடுமையான குற்றங்கள் விசாரிக்கும் அதிகாரிகள் முன்னேற்ற செயற்பாடுகளின் அடையாளமாக இது கருதப்படுகிறது. இந்த நிலையில் அனைத்து தீவிரமான வழக்குகளைப் போலவே வழக்கை தொடர்ந்து கட்டமைக்க முடிந்தவரை நேரில் பார்த்த சாட்சியங்கள் தேவை என்று அறிவிக்கப்படுகிறது. இலங்கையில் உள்நாட்டுப் போரின் போது நடந்த இந்த சம்பவங்கள் குறித்து இதுவரை தெரிவிக்கப்படாத தகவல்களை கொண்டிருப்பவர்கள் போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறு வேண்டப்படுகிறது. விசாரணைக்கு உதவக்கூடிய நேரடி தகவல்கள் கொண்டிருக்கும் எவரிடமிருந்தும், குறிப்பாக இரண்டாயிரம் ஆண்டுகளின் முற்பகுதியில் இலங்கையில் வாழ்ந்தவர்கள், அதே நேரத்தில் இலங்கையில் வசித்த உறவுகள், நண்பர்கள் கொண்டிருந்தவர்கள் இந்த தகவல்களை வழங்கலாம். தகவல்களை வழங்க போர்க்குற்றங்கள் குழுவுக்கான நேரடி மின்னஞ்சல் அனுப்பவும் நேரடி தொலைபேசி இலக்கங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. நாற்பத்தி நான்கு எண்ணூறு எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது முன்னூற்றி இருபத்தி ஒன்று என்ற இலக்கங்களின் மூலம் போலீசாரை தொடர்பு கொள்ளலாம். இதே நேரம் மின்னஞ்சல் முகவரி ஊடாகவும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.
சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற சட்டத்தின் கீழ் குற்றம் புரிந்ததாக சந்தேகத்தின் பேரில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஓராம் தேதியன்று லண்டன் முகவரியில் அறுபது வயதுடைய ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். இவர் தற்பொழுது பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்த நிலையில் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு பிற்பகுதியில் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற அரசியல் பேரணியின் போது இரண்டு பேர் கொல்லப்பட்டதாக கூறப்படும் குற்றங்கள் தொடர்பாகவே இவர் கைது செய்யப்பட்டிருந்தார். இரண்டாயிரம் ஆண்டு ஊடகவியலாளர் மயில் வாகனம் நிமலராஜன் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பிப்ரவரியில் நாற்பத்தி எட்டு வயதான நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தார். குறித்த இரண்டு சம்பவங்களும் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பயங்கரவாத தடுப்பு போர்க்குற்றங்கள் குழுவுக்கு செய்யப்பட்ட குற்றங்களாகும். இந்த குற்றங்கள் தொடர்பான விசாரணைகள் தொடர்ந்தும் இடம்பெற்று வருவதாக இங்கிலாந்து போலீசார் அறிவிக்கின்றனர். கோத்தபா ராஜபக்சவின் உயிரை காப்பாற்றிய சோபித தேரரா எழுந்துள்ள குற்றச்சாட்டுகள். சோபித தேரர் முன்னாள் ஜனாதிபதி கோத்தபா ராஜபக்சவின் உயிரை காப்பாற்றியதாக போராட்ட செயற்பாட்டாளர்களில் ஒருவரான மலக் அறிவிக்கின்றார். காலிமுகத்திடல் போராட்டத்தில் இறுதிக்கட்டத்தின் போது கோத்தபாவை படுகொலை செய்ய திட்டமிட்டிருந்ததாக தெரிவித்துள்ளனர். கோத்தபாவை சோபித தேரர் காப்பாற்றியதாகவும் சொல்லப்படுகின்றது. இணைய ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய விசேட நேர்காணலில் இந்த தகவல் விடயங்களை அறிவித்துள்ளார். கோத்தபாவின் பிரத்யேக செயலாளர் சுஜீவ பண்டாரா அழுது புலம்பி தலைவரை காப்பாற்றுமாறு சோபித தேரரிடம் கூறியிருக்கின்றார். கோத்தபா ராஜபக்ச நாட்டை விட்டு வெளியேறுவதற்கு தேவையான ஆவணங்களை பெற்றுக்கொள்ள சோபித தேரர் நடவடிக்கை எடுத்திருக்கின்றார். நாட்டில் இடம்பெற இருந்த பாரிய இரத்த வெள்ளத்தை தாம் உட்பட சிலர் தடுத்ததாக மாலக தெரிவித்து வருகின்ற விடயம் குறிப்பிடத்தக்கது. கடற்கரையில் குளிக்கச் சென்ற வெளிநாட்டு தம்பதியினருக்கு நேர்ந்த விபரீதம். கிரிந்த கடற்கரையில் குளித்த இந்திய தம்பதிகள் நீரில் மூழ்கி உயிரிழந்திருக்கின்றனர். கடற்கரையில் பலத்த அலைகளால் இழுத்துச் செல்லப்பட்ட நிலையில் நீரில் மூழ்கி இருவரும் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். உயிரிழந்தவர்களில் இந்திய பிரஜைகளான முப்பத்தி ஐந்து வயதுடைய ஆண் மற்றும் முப்பத்தி மூன்று வயதுடைய பெண் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளனர். உயிரிழந்தவர்கள் திருமணமான தம்பதிகள் என்றும் அவர்களது குடும்பத்துடன் இலங்கை விஜயம் செய்திருந்த போது இந்த அனர்த்தம் இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர்களின் சடலங்கள் தற்போது தெபரவ வைத்தியசாலையில் வைக்கப்பட்டிருப்பதுடன் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிரிந்த போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கை அரசியல்வாதிகளின் வாழ்த்துக்களுக்கு நன்றி வெளியிட்டிருக்கும் நரேந்திர மோடி இந்திய பொதுத் தேர்தலில் தமது கூட்டணி வெற்றி பெற்ற நிலையில் இலங்கையுடன் இணைந்து பணியாற்ற எதிர்பார்த்திருப்பதாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அறிவித்திருந்தார். இதனை தமது எக்ஸ் பதிவின் ஒன்றில் தெரிவித்திருப்பதுடன் தமது வெற்றியை தொடர்ந்து வாழ்த்து தெரிவித்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, முன்னாள் பிரதமர் மஹிந்த ராஜபக்ச, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா ஆகியோருக்கு நன்றிகள் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடமிருந்து அனுப்பப்பட்ட செய்திக்கு பதிலளித்த மோடி, இந்திய இலங்கை பொருளாதார கூட்டுறவில் தொடர்ச்சியான ஒத்துழைப்பை நாம் எதிர்பார்க்கின்றோம். உங்கள் அன்பான வாழ்த்துக்களுக்கு நன்றி என்றும் சஜித் பிரேமதாச இலங்கையுடனான இந்திய உறவுகள் சிறப்பானவை என்றும் தனித்துவமானவை என்றும் அறிவித்திருக்கின்றார். எங்கள் அண்டை நாடு முதல் கொள்கை இணங்க பிரிக்க முடியாத பிணைப்புகள் வலுப்படுத்த நாங்கள் உறுதி பூண்டிருப்பதாகவும் சஜித் பிரேமதாச தனது வாழ்த்துச் செய்தியில் அனுப்பியிருக்கின்றார்.
இலங்கை மத்திய வங்கியினால் இன்றைய தினம் வெளியீடு செய்யப்பட்டிருக்கும் நாணயமாற்று விகிதங்களின் பட்டியல். ஆஸ்திரேலியன் டாலர் இருநூற்றி ஆறு ரூபா, கனேடியன் டாலர் இருநூற்றி இருபத்தி ஐந்து ரூபா, யூரோ ஒன்றின் பெறுமதி முன்னூற்றி முப்பத்தி ஐந்து ரூபா, சிங்கப்பூர் டாலர் இருநூற்றி இருபத்தி ஒன்பது ரூபா, ஸ்டேலிங் பவுன் முன்னூற்றி தொண்ணூற்றி மூன்று ரூபா, சுவிஸ் பிராங்க் முன்னூற்றி நாற்பத்தி ஏழு ரூபா, ஐக்கிய அமெரிக்க டாலர் முன்னூற்றி ஆறு ரூபா. தொடர்ந்து மத்திய கிழக்கு நாடுகளுக்குரிய நாணய பெறுமதிகளாக பஹ்ரைன் தினார் எண்ணூற்றி ஒரு ரூபா, குவைத் தினார் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு ரூபா, கட்டார் ரியால் எண்பத்தி ரெண்டு ரூபா, ஓமான் ரியால் எழுநூற்றி எண்பத்தி நான்கு ரூபா, சவுதி அரேபியா ரியால் எண்பது ரூபா, ஐக்கிய அரபு ராச்சியம் திர்ஹம் எண்பத்தி ரெண்டு ரூபா. நாடு முழுவதும் சீரற்ற வானிலை காரணமாக வெள்ளப்பெருக்கெடுத்து எடுக்கின்ற நிலையில் பொதுமக்கள் பலரும் பெரும் பாதிப்புகளை சந்தித்து வருகின்றனர். இந்த நிலையில் இலங்கை செந்தாரகை நிவாரண படையணி சேவை ஈடுபட்டுள்ளனர். கொழும்பு, கம்பகா, காலி, களுத்துறை, கேகாலை உட்பட்ட மாவட்டங்களில் இயற்கை அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட பிரதேசங்களில் குறித்த படையணி சேவைகளை முன்னெடுத்து வருகின்ற விடயம் பாராட்டுதலுக்குரியது. சீரற்ற வானிலை காரணமாக இரண்டு லட்சத்துக்கும் மேற்பட்டோர் பாதிப்பு. மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களில் மழை பெய்யக்கூடும் என்ற வளிமண்டல திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கிறது. நாட்டில் ஏனைய பகுதிகளிலும் இரவு வேளைகளில் மழை பதிவாகக்கூடும் என்று சொல்லப்படுகிறது. அதேவேளை சீரற்ற காலநிலையால் மாத்தறை மாவட்டத்தில் அதிகளவான உயிரிழப்புகள் பதிவாகியிருக்கிறது. அத்துடன் சீரற்ற காலநிலையினால் இரண்டு லட்சத்துக்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் அறிய முடிகிறது. கோயில் கிணற்றிலிருந்து இளம்பெண்ணின் சடலம் மீட்போ. யாழ்ப்பாணம் புங்குடுதீவு மடத்துவெளி வயலூர் முருகனாலய கிணற்றிலிருந்து இளம்பெண்ணின் சடலம் ஒன்று கண்டெடுக்கப்பட்டது. புங்குடுதீவு மடத்துவெளி எட்டாம் வட்டாரத்தைச் சேர்ந்த இருபத்தி ஏழு வயதுடைய சிவகுகானந்தன் சிந்துயா என்றவரை இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த பெண்ணின் சடலம் உடல்கூற்று பரிசோதனைக்காக யாழ்ப்பாண வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்ட நிலையில் ஊர்காவல்துறை போலீசார் இது தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்திய பிரதமர் மோடியின் வெற்றிக்கு இலங்கையில் பட்டாசு கொளுத்தி தேங்காய் உடைத்து லட்டு வழங்கி கொண்டாட்டம். இந்தியா லோக்சபா தேர்தலில் மோடியின் ஆளும் பாரதிய ஜனநாயக கட்சி தலைமையிலான கூட்டணி வெற்றி பெற்ற நிலையில் இலங்கையின் சிவசேனா அமைப்பு, இலங்கை உத்தரசேன அமைப்புகள் இணைந்து யாழ்ப்பாணத்தில் வெற்றி கொண்டாட்டங்களை நடத்தியுள்ளனர். யாழில் உள்ள வைரவர் ஆலயம் முன்றலில் கற்பூரம் ஏற்றப்பட்டு வழிபாடுகளும் இடம்பெற்றிருக்கிறது. இந்தியாவிலிருந்து வந்து கற்பித்தல் செயற்பாடுகளில் ஈடுபடும் சுமார் இரண்டாயிரம் ஆசிரியர்கள் நச்சுக் கருத்துக்களை பரப்புகின்றனர். இந்தியாவிலிருந்து வந்து இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் தோட்டப்புற பாடசாலைகளில் தன்னார்வ அடிப்படையில் கற்பித்தல் செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றனர். இவர்கள் மாணவர்களுக்கிடையில் கல்விக்கு பதிலாக நச்சு கருத்துக்களை பரப்பும் செயற்பாடுகளில் ஈடுபடுவதாக புலனாய்வு தகவல் வெளியாகி இருப்பதாக பாராளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச குற்றம் சுமத்தியிருக்கின்றார்.
கனடாவுக்கு செல்ல முயற்சித்த யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது. போலியான கடவுச்சீட்டை பயன்படுத்தி கனடாவுக்கு தப்பிச் செல்ல முற்பட்ட யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதுடைய இளைஞர் ஒருவரே கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து இன்று காலை கைது செய்யப்பட்டிருந்தார். விமான நிலைய குடிவரவு அதிகாரிகள் சந்தேக நபரை கைது செய்திருப்பதுடன் சந்தேக நபர் அனுராதபுரத்தில் இருக்கும் தரகர் ஒருவரின் உதவியுடன் பெருந்தொகையான பணம் செலுத்தி கனடாவுக்கு தப்பிச் செல்ல முயற்சித்துள்ளார். சந்தேக நபர் தனது விமான அனுமதியை முடித்துவிட்டு தனது கடவுச்சீட்டை குடிவரவு அதிகாரிகளிடம் ஒப்படைத்துள்ளார். இதன்போது கடவுச்சீட்டிருந்த புகைப்படம் குறித்து சந்தேகமடைந்த அதிகாரிகள் கணனியில் தகவல்கள் பதிவு செய்திருப்பதுடன் குறித்த கடவுச்சீட்டு வேறு ஒருவருக்கு சொந்தமானது என்று தெரிய வந்தது. இதன் அடிப்படையில் கடவுச்சீட்டின் உண்மையான உரிமையாளர் திருகோணமலை நீதிமன்றத்தில் நாட்டை விட்டு வெளியேற தடை விதிக்கப்பட்ட ஒருவர் என்பது தெரிய வந்தது. இதன் அடிப்படையில் குடிவரவு திணைக்களத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டு விசாரணை நடத்தப்பட்ட போது சந்தேக நபரின் பையில் அவரது உண்மையான கடவுச்சீட்டு கண்டுபிடிக்கப்பட்டன. சிறுவனை தாக்கியவர் கைது. விலியோயா கல்யாணபுர கிராமத்தில் அண்மையில் சிறு பிள்ளையின் மீது கொடூரமாக தாக்குதல் நடத்திய சம்பவத்தின் பிரதான சந்தேக நபரான சமிந்த அல்லது பிபில இன்று அதிகாலை கைது செய்யப்பட்டிருந்தார். உணவு உண்ணும் போது சிறு குழந்தை ஒன்று தாக்கப்படும் காணொலி சமூக வலைத்தளங்களில் பரவியை தொடர்ந்து பிரதான சந்தேக நபர் சமிந்த மற்றும் அதன் உறுதுணையாக இருந்த இரண்டு பெண்களும் தலைமறைவாகியிருந்தனர். அவர்கள் இன்று அதிகாலை புல்மோட்டை அரிசிமலை பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டனர். இதேவேளை கொடூரமாக தாக்கப்பட்ட சிறு குழந்தையும் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் குழந்தை நலமுடன் இருப்பதாகவும் போலீசார் தகவல் வெளியிட்டுள்ளனர்.
அரசாங்க தரப்பிலே அங்கால் அந்த பகுதியிலே எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரையும் பார்க்க முடியவில்லை, வெறுமையாக இருக்கிறது. இருந்தாலும் கூட இன்றைய தினம் பெண்கள் தொடர்பாக பெண்களுக்கு ஏற்படுகின்ற அநீதிகள், அவர்களுக்கான அரசியல் அந்தஸ்து தொடர்பிலே இந்த நாடாளுமன்றத்தில் கொண்டு வரப்பட இருக்கின்ற சட்ட வரைவு தொடர்பிலே முன்வைக்கப்படுகின்ற இந்த விவாதத்திலே பங்கு கொள்ளுகின்ற வாய்ப்புக்கு முதலிலே பிரதி சபாநாயகர் அவர்களை நான் நன்றிகளை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நான் அந்த விடயம் தொடர்பிலே பேசுவதற்கு முதல், அதை பற்றிய பதிவுகளை செய்வதற்கு முதல், யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய காங்கேசந்துறையிலே இடம்பெற்றிருக்கிற விடயத்தை இந்த இடத்திலே தங்களுடைய அனுமதியோடு பதிவு செய்ய விரும்புகிறேன். மிக முக்கியமாக யாழ்ப்பாண மாவட்டம் காங்கேசந்துறை தையிட்டி வீதியில் உள்ள பாரம்பரிய சைவ சமய சத்திர நிலத்தை மீளத் தருமாறு ஆறு திருமுருகன் உட்பட்ட சிவபூமி அறக்கட்டளை நிலையத்தைச் சேர்ந்தவர்கள் ஜனாதிபதிக்கு ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறார்கள். ஜனாதிபதிக்கு எழுதப்பட்ட கடிதத்தினுடைய பிரதி எனக்கும் தரப்பட்டது. அதனை நான் இந்த இடத்திலே சமர்ப்பிக்கிறேன். யாழ்ப்பாண மாவட்டம் வலிகாமம் வடக்கு பிரதேச செயலகம் காங்கேசன்துறை மயிலிட்டி வீதியில் அமைந்துள்ள தையிட்டி இறை மயிலிட்டி ஏ இருநூற்றி முப்பத்தி நாலாவது இலக்க கிராம அலுவலர் பிரிவிலே காட்டுத்தனாக்கடை என்ற நூற்றி ஐம்பது நூற்றி ஐந்து பரப்பு காணி சைவ சமயத்தவர்களின் சரித்திர வரலாற்றை கொண்ட சித்தர்கள் வாழ்ந்த மடாலயம் அமைந்த நிலத்தை கையளித்து உதவுமாறு வேண்டுகிறோம் என அவர்கள் ஜனாதிபதிக்கு வேண்டுகோள் கொடுத்திருக்கிறார்கள். இந்நிலத்தில் பல சித்தர்கள் சாதுக்கள் தவம் செய்தும் தர்ம வியாக்கியானங்கள் செய்தும் வரலாற்று சிறப்பு வாய்ந்த மாவிட்டபுரம் கந்தசுவாமி கோயில் மற்றும் நகுலேச்சரம் சிவன் கோயிலுக்கு வரும் யாத்திரிகர்கள் தங்கி சென்ற இப்புனித நிலத்தில் கடந்த முப்பது ஆண்டு எவ்விதமான தர்ம காரியங்களும் செய்ய முடியாமல் போரின் அனர்த்தங்கள் காரணமாக இராணுவ கட்டுப்பாட்டிற்குள் இந்த இடம் அமைந்திருந்தது. இதனால் அந்த இடங்களில் எந்த விதமான தர்ம காரியங்களும் நடைபெறவில்லை. தற்போது நிலத்தை மீள கையளித்து நற்பணியின் ஓர் அங்கமான இப்புனித சைவ சமய சத்திர நிலத்தை எமது அறக்கட்டளைக்கு கையளிக்குமாறு வேண்டுகிறோம் என அவர்கள் ஜனாதிபதியை கேட்டிருக்கிறார்கள். நாம் மீண்டும் இவ்விடத்திலே சிவனுக்குரிய வழிபாடுகளை ஆரம்பித்து எமது பாரம்பரிய புண்ணிய பணிகளை இவ்விடத்தில் தொடர்வதற்கு ஆவண செய்யுமாறு நன்றியோடு வேண்டுவதோடு காவண்ண திருவோண சுக்கிரவார சத்திரம் அறக்கட்டளையின் கடமைகளை தொடர்ந்து சிவபூமி அறக்கட்டளை குறித்த நிலத்தில் நிறைவேற்ற தங்களின் பூரண ஒத்துழைப்பை எதிர்பார்த்து காத்திருக்கிறோம் என அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆனால் இதுவரை இது தொடர்பாக ஜனாதிபதி செயலகத்தினால் எந்த நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படவில்லை. கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, இது தொடர்பிலே நேற்று நேற்று முன்தினம் அந்த பகுதி நூற்றி ஐந்து பரப்பு காணியிலே இராணுவத்தினரால் சில கற்கள் பரவப்பட்டு வேலிகள் அமைக்கப்படுகின்ற செயல்பாடுகள் முன்னெடுக்கப்படுவதாக சிவபூமி அறக்கட்டளையை சார்ந்தவர்களும் அந்த மக்களும் என்னிடம் முறைப்பாடு செய்திருக்கிறார்கள். அந்த முறைப்பாட்டை தயவு செய்து நான் உங்களுக்கு சமர்ப்பித்து அவர்களால் தரப்பட்ட கடிதத்தையும் நான் சபாபீடத்துக்கு சமர்ப்பிக்கின்றேன். இன்னொரு விடயம் மிக முக்கியமாக கௌரவ சபாநாயகர் அவர்களே, இப்பொழுதும் நாங்கள் இங்கே பேசிக் கொண்டிருக்கிறோம். ஒரு ஜனாதிபதி தேர்தல் பற்றி பேசப்படுகிறது. இந்த நாட்டில் பெண்களுடைய உரிமை தொடர்பிலே பேசப்படுகின்றது. ஆனால் இந்த நாட்டிலே இப்பொழுதும் கைதுகளும் விசாரணைகளும் தொடர்ந்த வண்ணம் இருக்கின்றன. தமிழ் இளைஞர்கள், தமிழ் அரசியல் செயற்பாட்டாளர்கள் தொடர்ந்தும் விசாரணைக்கு உட்படுத்தப்படுகிறார்கள், அச்சுறுத்தப்படுகிறார்கள் என்ற செய்தியை நீங்கள் அறிந்திருப்பீர்களோ எனக்கு தெரியாது. நான் அதனால் ஒரு விடயத்தை இந்த இடத்திலே பதிவு செய்கிறேன். வடக்கு கிழக்கில் ஜனாதிபதிக்காக ரணில் விக்ரமசிங்க இந்த நாட்டினுடைய ஜனாதிபதிக்கு என்னால் எழுதப்பட்ட கடிதத்தையும் நான் இந்த சபைக்கு சபாபீடத்துக்கு சமர்ப்பித்து அந்த கடிதத்தில் உள்ள விடயத்தை நான் குறிப்பிட விரும்புகிறேன். வடக்கு கிழக்கின் தமிழ் தேசிய தளத்தில் இயங்கு நிலையில் உள்ள பல நிலைப்பட்ட ஆர்வலர்களதும் சமூக மற்றும் அரசியல் செயல்பாடுகளை முடக்கி அவர்களை அச்சுறுத்தும் வகையிலான கைதுகளும் விசாரணைகளும் பரவலாக இடம்பெற்று வருகின்றமை தங்கள் அரசின் மீதான எதிர்நிலை கருத்தியலை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தியுள்ள நிலையில் சமகாலத்தில் நடைபெற்றுள்ள கீழ்வரும் விடயங்கள் மீது தங்களின் மேலான கவனத்தை கோருகிறேன்.
தோணிக்கல் வவுனியாவை நிரந்தர வதிவிடமாக கொண்ட முன்னாள் போராளியும் சமூக செயற்பாட்டாளருமான திரு செல்வநாயகம் ஆனந்தவர்ணன் அரவிந்தன் அவர்கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மூன்று இருபத்தி ஆறாம் தேதியன்று பயங்கரவாத குற்றத்தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவினரால் கொழும்பில் வைத்து கைது செய்யப்பட்டு தற்போது வெலிக்கடை சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். முன்னாள் போராளியான இவர் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வரையான எட்டரை ஆண்டுகள் தமிழ் அரசியல் கைதியாக சிறையில் அடைக்கப்பட்டு விடுவிக்கப்பட்டிருந்தார். பல்வேறு சமூக இடர்பாடுகளை எதிர்நோக்கியுள்ள முன்னாள் போராளிகளதும் அவர்களது குடும்பங்களதும் கல்வி மற்றும் பொருளாதார நெருக்கீடுகளை தீர்க்கும் மனிதாபிமான செயல்பாடுகளில் ஈடுபட்டு வந்த இவர் விடுதலை புலிகளை மீளுருவாக்கம் செயற்பாடுகளில் ஈடுபட்டார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் வாக்குமூலம் பெறுவதற்காக கொழும்பில் உள்ள டிஐடி அலுவலகத்திற்கு அழைக்கப்பட்டு அங்கு வைத்தே கைது செய்யப்பட்டு கடந்த இரண்டு மாதங்களாக வெலிக்கடை சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐந்து ஏழாம் தேதி நானும் சக பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ செல்வராஜா கஜேந்திரன் அவர்களும் வெலிக்கடை சிறைச்சாலைக்கு சென்றிருந்த போது தன்னை விடுதலை செய்யுமாறு கோரி இரண்டு நாட்கள் சிறைக்குள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த ஆனந்தவர்ணன் அப்போதே உடல்நிலை தளர்ந்திருந்ததை நான் நேரடியாக அவதானித்திருந்தோம். ஆனால் இதுவரை அவர் என்ன நிலையில் இருக்கிறார் என்பதை இந்த அரசாங்கமோ அல்லது சிறைச்சாலை நிர்வாகமோ வெளிப்படுத்தப்படவில்லை. அதேவேளை திருகோணமலை மாவட்டத்தின் மூதூர் பகுதியைச் சேர்ந்த திரு எஸ் சுதாகரன் என்பவர் இந்தியாவிலிருந்து திரும்பும் போது கைது செய்யப்பட்டு கடந்த ஒரு வருடமாக வெலிக்கடை சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். இவரும் ஒரு முன்னாள் போராளி. இவருடைய குடும்பம் நாளாந்த சீவியத்துக்கே மிகப்பெரிய நெருக்கடிகளை சந்திக்கிறார்கள். இது தவிர கிளிநொச்சி மாவட்டத்தில் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய முதல்நிலை செயல்பாட்டாளர்களாக உள்ள கீழ்வரும் ஆறு பேரும் வெவ்வேறு காரணங்களின் நிமித்தம் பயங்கரவாத குற்றத்தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவினரால் அண்மையில் தனித்தனியே விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளமை கட்சியின் செயல்பாட்டாளர்கள் மற்றும் ஆதரவாளர்களிடையே பல்வேறு எதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. ஒன்று, இலங்கை தமிழரசு கட்சி கிளிநொச்சி மாவட்ட கிளையின் செயலாளர் திரு வீரவாகு விஜயகுமார் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டு பதினாலு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐந்து முப்பத்தோராம் தேதிகளில் பயங்கரவாத குற்றத்தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவினரால் கிளிநொச்சி பரந்தனில் அமைந்துள்ள அவர்களது அலுவலகத்துக்கு அழைக்கப்பட்டு நீண்ட நேரங்கள் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். இதனால் அவர் உளவியல் ரீதியாகவும் செயல்பாட்டு ரீதியாகவும் மனமுடைந்திருப்பதையும் நான் இந்த இடத்திலே பதிவு செய்கிறேன். இரண்டாவது, கரைச்சி பிரதேச சபையின் மேனாள் உறுப்பினரான திரு சண்முகராஜா ஜீவராஜா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாலு நாலாம் தேதி பயங்கரவாத குற்றத்தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவினரால் கொழும்பில் அமைந்துள்ள அவர்களது அலுவலகத்துக்கு அழைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். இவரோடு இணைந்து இவருக்கு பிற்பாடு ஈழத்து எழுத்தாளரும் எமது கட்சியின் செயற்பாட்டாளரும் கிளிநொச்சி முருகானந்தா கல்லூரியினுடைய ஆசிரியருமான தீபச்செல்வன் என அறியப்படும் திரு பாலேந்திரம் பிரதீபன் அவர்கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாலு பதினோராம் தேதி பயங்கரவாத குற்றத்தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவினரால் கிளிநொச்சி பரந்தனில் அமைந்துள்ள அவர்களது அலுவலகத்துக்கு அழைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். பூநகரி பிரதேச சபையின் மேனாள் தவிசாளரும் கிளிநொச்சி முழங்காவில் மகாவித்தியாலயத்தின் ஆசிரியருமான திரு சிவகுமாரன் ஸ்ரீரஞ்சன் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாலு இருபதாம் தேதி பயங்கரவாத குற்றத்தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவினரால் கிளிநொச்சி பரந்தனில் அமைந்துள்ள அவர்களது அலுவலகத்துக்கு அழைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். கரைச்சி பிரதேச சபையின் மேனாள் தவிசாளர் திரு அருணாசலம் வேளமாலிகிதன் கடந்த இத்தனையாம் திகதி பயங்கரவாத குற்றத்தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவினரால் கிளிநொச்சி பரந்தனில் அமைந்துள்ள அவர்களது அலுவலகத்துக்கு அழைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். பூநகரி பிரதேச சபையின் மேனாள் உறுப்பினர் திருமதி ஜெயசித்ரா தயானந்தன் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐந்து இருபத்தி ஏழாம் தேதி பயங்கரவாத குற்றத்தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவினரால் கொழும்பில் அமைந்துள்ள அவர்களது அலுவலகத்துக்கு அழைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு உறுப்பினரான திரு கருப்பையா ஜெயக்குமார் அவர்கள் இன்றைய தினம் நான் இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆறு நாலாம் தேதி பயங்கரவாத குற்றத்தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவினரால் கிளிநொச்சி பரந்தனில் அமைந்துள்ள அவர்களது அலுவலகத்துக்கு விசாரணைக்காக அழைக்கப்பட்டு இப்பொழுது விசாரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார். மேற்குறித்த விடயங்கள் மீது தாங்கள் உயரிய கரிசனை கொண்டு தமிழ் அரசியல் கைதிகளை தடுத்து வைக்கப்பட்டுள்ளோரின் விடுதலையை விரைவுபடுத்தும் சமநேரத்தில் எமது மக்களின் இயல்பு வாழ்வை சிதைக்கும் வகையில் திட்டமிட்டு மேற்கொள்ளப்படும் விசாரணைகள் மற்றும் அச்சுறுத்தல்களை தடுத்து நிறுத்துவதற்கு ஆவண செய்யுமாறு தங்களை தயவாக கேட்டுக்கொள்கிறேன் என நான் ஜனாதிபதி அவர்களுக்கு எழுதிய அவசர கடிதத்தினூடாக இந்த விடயத்தை பாராளுமன்றத்திலும் நான் சமர்ப்பிக்கிறேன். மிக முக்கியமாக ஜனாதிபதி அவர்களுடைய கவனத்துக்கும் இந்த உயர்ந்த சபையினுடைய கவனத்துக்கும் நான் இதனை கொண்டு வருகிறேன். காரணம், இந்த நாட்டிலே தமிழர்கள் குறிப்பாக வடக்கு கிழக்கிலே அவர்கள் ஒரு நீதியான ஜனநாயக முறைப்படி அரசியல் செய்ய முடியாதவாறு, ஜனநாயக ரீதியாக செயல்பட முடியாதவாறு Terrorist Investigation Department T I D, Criminal Investigation Department C I D போன்ற பிரிவுகளைச் சேர்ந்தவர்கள் அதிகமான விசாரணைகளை மேற்கொண்டு அச்சுறுத்தி வருகிறார்கள். இதற்கு நான் இங்கே தந்த தகவல்கள் மிக முக்கியமானவை. அதே நேரம் பல பேருடைய பெயர்களை விசாரணைக்காக அவர்கள் அறிவித்தும் இருக்கிறார்கள். அவர்கள் சொல்லுகின்ற ஒரு நல்ல சுருக்கமான வசனம், விடுதலை புலிகளை மீளுருவாக்கம் செய்கிறார்கள். விடுதலை புலிகள் இந்த மண்ணிலே இறந்து போன ஆத்மாக்களுக்கு விளக்கேற்ற அவர்களை வணங்குவதற்கு ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் இந்த அரசாங்கமே ரெண்டாயிரத்தி பதினைந்து செப்டம்பர் மாதம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையத்திலே அப்பொழுது இருந்த அயலுறவுத்துறை அமைச்சர் மங்கள சமரவீர அவர்கள் ஏற்றுக்கொண்டு இந்த அரசாங்கம் ஏற்றிருந்தது. அந்த வணக்க நிகழ்வுகளுக்கு நாங்கள் நிலைமாறுகால நீதி பொறிமுறையின் அடிப்படையில் அனுமதிக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலே நாங்கள் அப்பொழுது இந்த மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதி அவர்களை இதே பாராளுமன்ற கட்டிடத்திலே கண்டு கதைத்த பொழுது அவர் சொன்னார், நீங்கள் வணக்கம் செலுத்துவதற்கு எந்த தடைகளும் இல்லை. ஆனால் அங்கே வைக்கின்ற பூக்கள், அங்கே வைக்கின்ற அடையாளங்கள், அங்கே இருக்கின்ற வணக்க முறைகளை அல்லது ஒரு கல்லு கூட நட முடியாதவாறு முழங்காவிலே இருக்கின்ற போலீசார், மாங்குளத்திலே இருக்கின்ற போலீசார், கிளிநொச்சியிலே இருக்கின்ற போலீசார் மாறி மாறி அந்த ஒவ்வொரு செயல்பாட்டாளர் மீதும் முறைப்பாடுகளை செய்வதன் மூலமும் அங்கே இருக்கின்ற, அங்கு பரந்தனில் மட்டுமல்ல கிளிநொச்சியிலும் இருக்கின்ற புலனாய்வுத்துறையைச் சேர்ந்தவர்கள் அடிக்கடி விசாரணைகளுக்கு உட்படுத்துவதன் மூலமும் இந்த செயல்பாட்டாளர்கள் மக்கள் மிகவும் அச்சத்துக்குள்ளாகி இருக்கிறார்கள். இந்த திறம் இந்த நாட்டுக்கு உகந்ததா என்பதை தயவு செய்து சிந்தியுங்கள். நான் இங்கே குறிப்பிட்ட ஒரு இன்னொரு விடயம், இந்த மாவட்டபுரத்தில் இருக்கின்ற அந்த சத்திரம் சித்தர்களுடைய வாழ்விடத்தினுடைய நிலத்தை பறித்து ஒரு தனியாருக்கு வழங்குவதற்கும் அதனை அரசாங்கம் பறிப்பதற்கு முயற்சித்திருக்கிறது. பல அண்மையிலே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் யாழ்ப்பாணம் சென்ற பொழுது நல்லை ஆதீனத்தை சந்தித்த பொழுதும் அங்கு ஆறு திருமுருகன் அவர்களாலும் சிவபூமி அறக்கட்டளையினுடைய பணிப்பாளர் தலைவர் ஆறு திருமுருகன் அவர்களாலும் நல்லை ஆதீன முதல்வர் அவர்களாலும் இந்த காணியை விடுவித்து தாருங்கள் என்று கேட்ட பொழுது நாங்கள் விடுவிக்கிறேன் செய்கிறேன் என்று சொல்லி வந்த ஜனாதிபதி இதுவரை விடுவிக்கவில்லை என்ற ஆதங்கம் அவர்களிடம் உண்டு. ஆகவே சொல்லுவதை செய்தால் அது ஒரு அவர்களுக்கு திருப்தி தரக்கூடிய அவருடைய சொந்த நிலம், அதனை வழங்கி அந்த மக்களுடைய உறுதியும் காணி உறுதியும் என்னுடைய கைவசம் இருக்கிறது. சிவபூமிக்காக காலங்காலமாக சித்தர்கள் வாழ்ந்த, அங்கே சித்தர்கள் தவம் செய்த மடாலயங்கள் அங்கிருந்த மடங்கள் இருந்த அந்த பூமியை நூற்றி ஐந்து பரப்பு காணியை தயவு செய்து உடனடியாக உடன் கையளியுங்கள். ஆகவே இந்த விடயங்களையும் காணிகளை பறித்தல், மற்றவர்களை கைது செய்தல், அவர்களை கைது செய்வதனூடாக அச்சுறுத்தலுக்கு உட்படுத்துதல், அங்கே வாழுகின்ற மக்களுடைய எண்ணங்களை சிதைக்கின்ற நடவடிக்கைகளில் அரசாங்கம் ஒரு மறைமுக நிகழ்ச்சி நிரலை வைத்திருக்கிறது என்பதைத்தான் எங்களால் பார்க்க முடிகிறது. இது ஒரு மிக மோசமானது. இந்த நிலைமைகள் மாற்றப்பட வேண்டும். இந்த நாட்டிலே பெண்களுக்குரிய உரிமை, பெண்களுக்குரிய அரசியல் அந்தஸ்து, அவர்களுக்கான சம அந்தஸ்து என்பது நாங்கள் திறந்த வெளியிலே பல முறை சொல்லியிருக்கிறோம். குறிப்பாக எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சி நாங்கள் எப்பொழுதும் தெளிவாக சொல்லுவதுண்டு, பெண்களுக்கு ஐம்பதுக்கு ஐம்பது உரிமை இருக்க வேண்டும். வெறுமனே நீங்கள் உள்ளூராட்சி தேர்தல்களில் மட்டும் ஊராட்சி மன்ற தேர்தலுக்கு இருபத்தைந்து வீதமான ஒதுக்கீடை பெண்களுக்கு ஒதுக்கிவிட்டு ஏனைய தேர்தல்களில் அவ்வாறான ஒதுக்கீடு பற்றி எந்த தகவலும் சொல்லாமல் இருப்பது இந்த நாட்டின் சட்டத்துக்குள் அது ஒரு மிக பாதகமானது. ஏன் இந்த நாட்டிலே ஐம்பதுக்கு ஐம்பதாக இருக்கட்டும், பெண்களுக்கு ஐம்பது வீதம் ஆண்களுக்கு ஐம்பது வீதமாக அந்த ஒதுக்கீட்டை கொண்டு வாருங்கள், பெண்களுக்குரிய உரிமையை அங்கீகரியுங்கள். அப்பொழுதுதான் இந்த நாட்டினுடைய அபிவிருத்தி, இந்த நாட்டினுடைய எழுச்சி, இந்த நாட்டிலே ஒரு நல்ல காரியங்கள் என்பன ஏற்படுவதற்கான வாய்ப்பாக பெண்கள் அமைவார்கள். அந்த நிலையிலும் கூட நான் திரும்பவும் பதிவு செய்கிறேன், நாங்கள் மிக தெளிவாக பதிவு செய்கிறோம், இலங்கை தமிழரசு கட்சி நாங்கள் ஐம்பதுக்கு ஐம்பது வீதம் பெண்களுக்கான உரிமைகளை வழங்குவதற்கு எந்த காலத்திலும் தயாராக இருக்கிறோம். அந்த சட்டத்தை நீங்கள் கொண்டு வந்தால் எங்களுடைய கட்சி அதுக்கு ஆதரவாக இருக்கும் என்பதையும் நான் இந்த இடத்திலே பதிவு செய்கிறேன். இன்றைய பதிவுகளோடு மிக முக்கியமாக இன்று இந்த நாட்டிலே ஒரு மிகப்பெரிய இடர் நடந்து கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு காரணமாக நாட்டினுடைய இருபத்தி மூன்று மாவட்டங்களில் எண்பத்தி ஏழாயிரம் பேர் பாதிப்படைந்திருக்கிறார்கள். எண்பத்தி ஏழாயிரம் பேருக்கு மேல், குறிப்பாக இருநூற்றி ஐம்பத்தொரு பிரதேச செயலாளர் பிரிவுகளில் இருபத்தி மூவாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி மூன்று குடும்பங்களை சேர்ந்த எண்பத்தி ஏழாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஆறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர் என இன்றைய வீரகேசரி, தினக்குரல், தமிழன் பத்திரிகைகள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. நான் இன்று பத்திரிகைகளில் பார்த்த செய்திகளையும் அடிப்படையாக வைத்து நான் இந்த தகவலை வெளியிடுகிறேன். மிக முக்கியமாக இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் இரண்டு வாரங்களில் இருபத்தி நாலு பேர் இதுவரை உயிரிழந்துள்ளார்கள் என்ற செய்தியும் முன்பக்கத்திலே இடப்பட்டிருக்கிறது. இந்த நாடு ஒரு மிகப்பெரிய இடரை சந்தித்திருக்கிறது. பல மாவட்டங்களில் மக்கள் பயணம் செய்ய முடியாமல் இருக்கிறார்கள். பாதைகளில் மண் சரிவுகள், மலைகள் சரிந்திருக்கிறது. மக்களுடைய போக்குவரத்து நிலைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த இடத்திலே இந்த இடர் காரணமாக உயிரிழந்த மக்களுக்கு நான் இந்த உயர்ந்த சபையினூடாக என்னுடைய அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய மக்கள் சார்பாகவும் என்னுடைய அனுதாபங்களை நான் இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் இந்த நாட்டிலே இருக்கின்ற இந்த இடர்கள் ஒவ்வொரு வெள்ளம் வருகிற பொழுதும் இடர்கள் வருகிற பொழுதும் அதிகமாக பாதிக்கப்படுகின்றவர்களாக மலையகம் சார்ந்த எங்களுடைய சகோதரர்கள் அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள்.
ගරු මන්ත්‍රීතුමා තව මිනිත්තු තුනක කාලයක් තියෙනවා ඔබතුමාට.
அவர்களுக்கான ஒரு நிரந்தர வாழ்வு, நிரந்தர போக்குவரத்து, அவர்களுடைய நிம்மதியான வாழ்வு என்பதற்கு இந்த இடர், அதிலும் கூடுதலாக மழை வெள்ளம், மண் சரிவுகள் வருகின்ற பொழுது அதிகமாக பாதிக்கப்படுகின்றவர்களாக இருக்கிறார்கள். அதற்கான ஒரு வழிமுறை, ஒரு பொறிமுறை உருவாக்கப்பட வேண்டும் என்பதையும் நான் இந்த இடத்திலே பதிவு செய்கிறேன். இத்தோடு ஊர்காவற்துறை பகுதியைச் சேர்ந்த இரண்டு பெண் குழந்தைகள் நேற்றைய நேற்று முன்தினம் அவர்கள் ஒரு சைக்கிளிலே ஒரு பாதையால் செல்லுகிற பொழுது, வயலின் வரம்பு பாதையால் செல்லுகிற பொழுது ஒரு குழியிலே தவறுண்டு விழுந்து இரண்டு பேரும் மரணத்தை சம்பவித்திருக்கிறார்கள். அதுவும் இந்த காலத்திலே நடைபெற்ற ஒரு இடர். ஊர்வாத்துறையைச் சேர்ந்த நிரோசன் விதுசா பதினோரு வயசு, நிரஞ்சன் அனுஷ்கா ஐந்து வயது. அருகிலுள்ள கடைக்கு துவிச்சக்கர வண்டியிலே செல்லும் பொழுது அவர்கள் போற வழியிலே இருந்த ஒரு குட்டையில் தவறி விழுந்ததன் காரணமாக இந்த இரண்டு பிள்ளைகளும் அந்த இடத்திலே உயிரிழந்திருக்கிறார்கள். இதுவும் இந்த நாட்டிலே ஏற்பட்ட இடர்களுக்கு மத்தியில் வெள்ளப்பெருக்கு காரணமாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் குறிப்பாக ஊர்வாத்துறை தீவகத்தினுடைய ஊர்வாத்துறையிலே வெள்ளம் தேங்கி நின்ற பொழுது வளமையான பாதையாக கருதி சென்ற இந்த குழந்தைகள் தங்களுடைய அறியாமை, அந்த வயசிலே இருக்கின்ற துடிப்பு, அந்த குழந்தைகளை அந்த குட்டையிலே இருக்கிற நீர் உயிரை பறித்திருக்கிறது. அந்த குழந்தைகளுக்கும் நான் இந்த உயர்ந்த சபையிலே என்னுடைய அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக முக்கியமாக பிரதி சபாநாயகர் அவர்களே, நாட்டினுடைய வளர்ச்சி, நாட்டினுடைய முன்னேற்றம் என்பது இங்கே வாழுகின்ற ஒவ்வொரு மனிதனுடைய தனி மனித செயல்பாடுகளிலும் அடங்கியிருக்கிறது. ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கிற அர்ப்பணிப்பும் தியாகமும் அந்த தியாகத்தினுடான வளர்ச்சியும் ஒரு நாட்டினுடைய முன்னேற்றத்திலே பெரும் பங்கை காட்டுகிறது. ஆனால் ஒரு இனம் அச்சுறுத்தப்பட்டு அளவிலே சிறிய ஒரு தேசிய இனமான தமிழினம் எப்பொழுதும் நிலம் பறிக்கப்பட்டு இராணுவ பிடிக்குள் வைக்கப்பட்டு அவர்கள் விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டு அடக்கப்படுகின்ற பொழுது அவர்களுடைய நிம்மதியற்ற வாழ்வு என்பது ஏனைய இனத்தையும் இந்த மண்ணிலே நிம்மதியாக வாழ விடாது என்பதைத்தான் நான் இந்த இடத்திலே பதிவு செய்கிறேன். மிக முக்கியமாக இவற்றுக்கு ஒரு நீதியான தீர்வு வேண்டும். இந்த இந்த நிலைமைகள் நடைபெறாமல் தடுக்கப்பட வேண்டும். அதனால் அதன் மூலமும் பெண்களுக்கான உரிமைகள் என்பது சரியான முறையில் இந்த நாட்டில் இருக்கின்ற ஒவ்வொருவரும் சிந்தித்தால், அவர்களுக்கான இடத்தை கொடுத்தால் இந்த நாட்டினுடைய முன்னேற்றம் என்பதையும் கட்டிக்காக்க முடியும் என்பதை பதிவு செய்து நிறைவு செய்கிறேன்.